أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله نور السماوات والأرض، مثل نوره كمشكاة فيها مصباح، المصباح في زجاجة، الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆனின் பார்வையில் தொழுகை என்ற தலைப்பை நாங்கள் இங்கே எடுத்திருக்கின்றோம். இன்று நாங்கள் ஆன்மீக ரீதியான அல்லாஹ் அறிமுகப்படுத்திய மிகவும் முக்கியமான ஒரு பயிற்சி ஒழுங்குதான் தொழுகையாக அமைகின்றது. தொழுகையை பற்றி அல் குர்ஆன் என்ன சொல்கிறது என்பதனை குர்ஆனுடைய வசனங்களின் ஊடாக மட்டும் நாங்கள் இங்கே பார்ப்பதற்கு முயல்கின்றோம். நாங்கள் இங்கு ஹதீஸ்கள் எதனையும் பயன்படுத்தாமல் குர்ஆனை மட்டும் பயன்படுத்தி குர்ஆனுடைய வசனங்கள் ஊடாக மட்டும் தொழுகையை பற்றி சொல்வதற்கு முயல்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் அல் குர்ஆனிலே பார்க்கின்ற ஒரு முக்கியமான அம்சம்தான், இதனை சுன்னாவும் சுட்டி காட்டியிருக்கின்றது. தொழுகை என்பது எந்த முக்கியத்துவத்தை பெறுகிறது என்று நாங்கள் குர்ஆனிலே போய் பார்த்தால், தொழுகை ஈமானோடு இணைந்த ஒரு அம்சம் என்று அல் குர்ஆன் சில இடங்களில், குறிப்பாக இரண்டு முக்கியமான இடங்களில் தொழுகை ஈமானோடு இணைந்த ஒரு விஷயம் என்பதனை சுட்டி காட்டுகின்றது. உதாரணமாக நாங்கள் இந்த வசனத்தை பார்த்தால், சூரத்துல் பக்கராவின் மூன்றாவது வசனத்தை பார்க்கின்ற போது, அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலாத்த, அவர்கள் மறைவானவற்றை ஈமான் கொள்வார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்று அல்லாஹு தாலா மறைவானவற்றை ஈமான் கொள்ளுதல் என்பதோடு சேர்த்து, அதாவது நம்பிக்கை பகுதியோடு சேர்த்து தொழுகையை சொல்லி இருப்பதனை நாங்கள் காணலாம். அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவானவற்றை ஈமான் கொள்வார்கள் என்பதில் எல்லாமே அடங்கும். அல்லாஹ்வை ஈமான் கொள்வதும், மறுமை நாளை ஈமான் கொள்வதையும், நபிமார்கள், அதாவது சில மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா வஹியை இறக்கி வைத்து வேதங்களை அனுப்பினான் என்ற விடயத்தையும், இப்படி எல்லா வகையான ஈமானுடைய எல்லா பகுதியையும் அடக்கின்ற சொற்பிரயோகம்தான் அல் கைப் என்ற சொற்பிரயோகம். அல் குர்ஆன் இங்கே இந்த சூராவின் இந்த ஆரம்ப வசனங்களை ஐந்தாவது வசனம் வரையில் நாங்கள் ஓதி பார்த்தால், ஏனைய பகுதிகள் இந்த கீமுன சலா தொழுகையை அவர்கள் நிலைநிறுத்துவார்கள் என்ற வசனத்தின் பிறகு திரும்பவும் ஈமானை சொல்லி இருப்பதனை நாங்கள் பார்க்கலாம். ஈமானோடு சம்பந்தப்பட்ட பகுதியை அடுத்ததாக சொல்லி இருப்பதனை நாங்கள் அவதானிக்க முடியும். வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க ஒமா உன்சில மின் கபலிக்க ஒபில் ஆகிரத்திஹும் யூகினூன். அவர்கள் உங்களுக்கு இறக்கியப்பட்ட இறக்கப்பட்டவற்றையும் உங்களுக்கு முன்பிருந்தவர்களுக்கு இறக்கப்பட்டவற்றையும் நம்பிக்கை கொள்வார்கள், மறுமை நாளில் உறுதியான நம்பிக்கை கொள்வார்கள் என்று இந்த ஆயத்தின் பிறகு அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். எனவே அல்லாஹ் மொத்தமாக நம்பிக்கையை சொன்னதன் பிறகு, கைப் என்ற சொற்பிரயோகத்தின் ஊடாக மொத்தமாக நம்பிக்கையை சொன்னதன் பிறகு பின்னர் தொழுகையை சொல்கின்றார். பிறகு அந்த நம்பிக்கைகளை விவரமாக சொல்கின்றார். மறுமை நாள் நம்பிக்கை, வேதங்கள் மீது நம்பிக்கை, நபிமார்கள் மீது நம்பிக்கை, இவற்றை பின்னால் விவரமாக சொல்கின்றார். எனவே இதிலிருந்து நாங்கள் என்ன புரிந்து கொள்கின்றோம் என்றால், தொழுகை என்பது நம்பிக்கையோடு சேர்ந்த ஒரு விஷயம், நம்பிக்கையோடு சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதனை இதன் ஊடாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி ஒருவர் அந்த குறிப்பிட்ட நம்பிக்கைகளை, அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையை, ஏனைய நம்பிக்கைகளை நன்கு மனதில் இருத்தி கொள்ள வேண்டுமாக இருந்தால், தொடர்ந்து மனிதனுடைய வாழ்க்கையில் அது தொடர்ந்து ஞாபகத்தோடு வர வேண்டுமாக இருந்தால் அதற்கு தொழுகை உதவியாக இருக்கும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஒருவர் தொழுகையில் நின்று சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டுமே ஓதினாலும் அவருக்கு எல்லா நம்பிக்கைகளும் திரும்ப ஞாபகத்துக்கு வரும். மறுமை நாளை பற்றியும் சூரத்துல் ஃபாத்திஹா சொல்கிறது, அல்லாஹ்வை பற்றியும் சொல்கிறது, வேதங்களை பற்றி அல்லாஹ்வுடைய நேர்வழி உலகத்துக்கு வந்ததை பற்றியும் சூரத்துல் ஃபாத்திஹா சொல்கிறது. எனவே இந்த வகையில் ஒருவர் தொழுகையை தொடராக, வளமையாக, அழகாக, ஒழுங்காக செய்து கொண்டு செல்கின்ற போது அவர் திரும்ப திரும்ப இந்த நம்பிக்கையோடு சார்ந்த பகுதிகளை ஞாபகத்தில் கொள்கிறார் என்ற வகையில்தான் நம்பிக்கை எவ்வளவு தூரம் முக்கியமோ அதே போன்றுதான் நம்பிக்கையை மனதில் இருத்திக் கொள்வதும் நம்பிக்கையில் அடிப்படையில் வாழ்க்கையை கொண்டு செல்வதும் முக்கியமானது. எனவேதான் அல்லாஹு தாலா நம்பிக்கையோடு இணைத்து தொழுகையை சொல்லியிருப்பதனை இந்த வசனத்திலே நாங்கள் காணுகின்றோம். இன்னொரு வசனத்தில், அதே சூறாவில் சூரத்துல் பக்கராவில் இன்னொரு வசனத்திலும் இதே கருத்தை அல்லாஹு தாலா சொல்கின்றார். சூரத்துல் பக்கராவின் இந்த நூத்தி நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் ஒமாகான் அல்லாஹு லியுதீஅ ஈமானக்கும், அல்லாஹ் உங்களுடைய ஈமானை வீணாக்கி விடுபவன் அல்ல என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றார். இங்கு ஈமான் என்ற சொல் தொழுகையை குறிக்கும். இங்கு ஈமான் என்ற சொற்பிரயோகம் நேரடியாக தொழுகையை குறிக்கும். ஏன் அப்படி நாங்கள் கருத்து கொள்கின்றோம் என்றால், இந்த குறிப்பிட்ட சூரா இறங்கிய அதற்கு முன்னால் இருக்கிற வசனங்களையும் பின்னால் இருக்கின்ற வசனங்களையும் அந்த சூ இந்த ஆயத்திறங்கிய சூழலையும் நாங்கள் பார்க்கின்ற போது இங்கு ஈமான் என்ற சொற்பிரயோகம் தொழுகையை குறிக்கும் என்பதனை புரிந்து கொள்கின்றோம். இந்த வசனம் கிபிலா மாற்றுவதோடு சம்பந்தப்பட்ட பைத்துல் முக்கத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த முஸ்லீம்கள் திரும்ப காபத்துல்லாவை நோக்கி, மக்காவை நோக்கி திரும்பினார்கள். அப்படி கிபிலாவை மாற்றிய சம்பவத்தை சொல்கின்ற போதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தையும் கொண்டு கொண்டு வருகின்றார். அவ்வாறு கிபிலாவை மாற்றிய போது பைத்துல் முக்கத்தஸை விட்டு மக்காவில் இருந்த காபத்துல்லாவை நோக்கி அல்லாஹ் கிபிலாவை மாற்றிய போது, அவ்வாறு அந்த மக்காவில் இருக்கின்ற காபத்துல்லாவை நோக்கி தொழுங்கள் என்று சொன்ன போது அதற்கு எதிராக யூதர்கள் ஒரு பிரச்சாரத்தை கொண்டு சென்றார்கள். அதாவது இவர்களுடைய தொழுகை ஏற்கனவே பைத்துல் முக்கத்தஸை நோக்கி இவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். எனவே இப்போதுள்ள கிபிலா தான் உண்மையானதாக இருந்தால், சரியான கிபிலா இந்த காபத்துல்லாவை நோக்கியதுதான் என்பதாக இருந்தால், ஏற்கனவே அவர்கள் தொழுதது அனைத்தும் பிழையாக போய்விடும். ஏற்கனவே அவர்கள் தொழுத அவ்வளவு தொழுகைகளும் உண்மையில் பிழையாக போய்விடும் என்ற ஒரு விமர்சனத்தை, என்ற ஒரு கருத்தை அவர்கள் கொண்டு சென்றார்கள். அதற்கு பதில் சொல்லி வருகின்ற போது, அதுக்கெல்லாம் நிறைய பதில்களை சொன்னான். அப்படி சொல்லி வருகின்ற போது இந்த வசனத்தை அல்லாஹ் பாவிச்சான். ஒமாக்கான் அல்லாஹ் லியுதீஅ ஈமானக்கும், அல்லாஹு தாலா உங்களுடைய தொழுகைகளை வீணாக்கி விடுபவன் அல்ல என்று அல்லாஹ் சொன்னான். அவ்வாறு தொழுகையை வீணாக்கி விடுபவன் அல்ல என்று சொல்கின்ற போது ஈமானை வீணாக்கி விடுவதல்ல, விடுவதில்லை என்ற சொற்பிரயோகத்தை அல்லாஹு தாலா தொழுகைக்கு பதிலாக பாவித்தார். எனவே தொழுகையும் ஈமானும் ஒன்றோடொன்று இணைந்த ஒரு பகுதி என்ற கருத்தை தான் இந்த வசனத்தினூடாகவும் அல்லாஹு தாலா சொல்கின்றார். எனவே இந்த வகையில் தொழுகைக்கு அந்த அளவு தூரத்துக்கு பெரிய ஒரு அந்தஸ்து, தொழுகை ஈமானோடு சேர்ந்த ஒன்று, ஈமான் என்ற சொல்லும் தொழுகை என்ற சொல்லும் ஒத்த கருத்தை சில வேளைகளில் கொடுக்க முடியும் என்ற கருத்தை இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் எங்களுக்கு சொல்கின்றார். இந்த பின்னணியில் தான் தொழுகையை விடுகின்ற போது அது குஃபுராக மாறும் என்ற கருத்தையும் சில இமாம்கள், உதாரணமாக அஹ்மது ஹம்பல், ஹம்பலி மதஹபை சேர்ந்தவர்கள் தொழுகையை விடுகின்ற போது அது குஃபுராக மாறும் என்ற கருத்தையும் கொண்டிருக்கிறார். எந்த ஒரு செயலும் எந்த ஒரு செயலும் அது ஈமானோடு நேரடி சம்பந்தம் இல்லாத செயலாக இருந்தால் அது குஃபுராக மாற்றாது. ஈமானோடு நேரடியாக சம்பந்தம் இல்லாத எந்த பிழையான செயலும் குஃபுராக மாட்டாது, தொழுகையை தவிர. தொழுகையில் மட்டும்தான் தொழுகை ஈமான் என்று தொழுகையை நாங்கள் சொல்வதில்லை. ஆனாலும் தொழுகை தவறுகின்ற போது அது குஃபுராக மாறும் என்பது சில இமாம்களுடைய சில சஹாபாக்குடைய கருத்தாகவும் இருந்திருக்கிறது. அந்த அந்த கருத்துக்கு பின்னணி இந்த மாதிரியான குர்ஆனுடைய வசனங்கள். அல்லாஹு தாலா தொழுகை என்று பாவிக்க வேண்டிய இடத்தில் ஈமான் என்ற சொல்லை பாவித்தான். அதிகமான பல இடங்களில் ஈமானோடு சம்பந்தப்படுத்தி தொடர்புபடுத்தி அல்லாஹு தாலா தொழுகை என்ற சொற்பிரயோகத்தை, யுகீமூன ஸலா என்ற சொற்பிரயோகத்தை பாவித்திருக்கிறார். எனவே இந்த பின்னணியில் தொழுகைக்கு இவ்வளவு தூரம் ஆழ்ந்த ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதனை குர்ஆனின் ஊடாக நாங்கள் வழங்குகின்றோம். இதனை ஹதீஸில் எடுத்து பார்த்தால் இந்த வசன இந்த கருத்து மிகவும் தெளிவாக விரிவாக வழங்கப்படுத்தப்பட்டிருப்பதனை நாங்கள் அவதானிக்க முடியும்.
இரண்டாவது, ஏன் தொழ வேண்டும் என்ற கருத்தை அல் குர்ஆன் விளக்கி இருக்கின்றது. அதற்கான காரணமாக குர்ஆன் சொல்கின்ற போது அல்லாஹ்வை பற்றிய ஞாபகமும் அல்லாஹ்வை நினைவு கூறலும் மனிதனிடத்திலே நிலைக்க வேண்டும், இதற்காகத்தான் அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கியிருக்கிறான் என்று குர்ஆனுடைய பல வசனங்கள் நிறைய இடங்களில் சொல்லி காட்டுவதனை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு இடம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வஹியை கொடுத்த போது முதலாவதாக மூசாவை பார்த்து அல்லாஹ் சொன்ன வசனம் இது. அல்லாஹு தாலா வஹியை மூசாவுக்கு கொடுத்த போது முதலாவதாக சொன்ன வசனம் இதுவாக அமைந்தது. இன்னி இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன, நான் அல்லாஹ் ஆவேன், என்னை தவிர வேறு இலாஹ் கடவுள் யாரும் கிடையாது. ஃபஅபுதுனி, எனக்கு நீ வணக்கம் செலுத்துவாயாக, அல்லது நீ எனக்கு கட்டுப்பட்டு வாழ்வாயாக. வாகிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை நிலைநாட்டுவீராக. வாகிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை நிலைநாட்டுவாயாக என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றார். இந்த வசனத்தில் நாங்கள் அவதானிக்கின்ற கருத்து, ஏற்கனவே சொன்ன கருத்தை திரும்பவும் இந்த வசனத்திலே நாங்கள் அவதானிக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதன் பிறகு, என்னை தவிர வேறு கடவுள் கிடையாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னதன் பிறகு, ஃபஅபுதுனி, எனவே நீ எனக்கு கட்டுப்படு, எனக்கு அடிமைப்பட்டு வாழு என்று அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வசனம் சொல்கின்ற முதலாவது கருத்து, அல்லாஹ்வுக்கு ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்ற போது முழுமையாக கட்டுப்பட வேண்டும் என்ற கருத்து அதிலிருந்து பெறப்படுகின்றது. இந்த இந்த கட்டுப்பாடு, அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்படுத்தி வாழுவது என்பதன் முதலாவது கட்டம்தான் வாக்கிமு ஸலாத்த லிதிக்ரி, என்னை ஞாபகப்படுத்துவதற்காக நீ தொழுகையை நிலைநாட்டுவாயாக என்பது அதனுடைய முதலாவது கட்டம் என்று அல்லாஹு தாலா இங்கு சொல்வதனை நாங்கள் அவதானிக்கணும். இங்கும் ஏற்கனவே சொன்னது போன்று லா இலாஹ இல்லல்லாஹோடு சேர்த்து, ஈமானோடு சேர்த்து அல்லாஹ் இந்த தொழுகையை நிலைநாட்டுவதை பற்றி சொல்லியிருப்பதனை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி சொல்லும் போது ஏன் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான், லிதிக்ரி, என்னை ஞாபகப்படுத்துவதற்காக. எனவே தொழுகையுடைய இலக்கு ஒவ்வொரு முறை தொழுகின்ற போதும் அல்லாஹ்வை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எவ்வளவு தூரம் ஒரு முஸ்லீம் நினைவில் கொள்கிறான் என்பதுதான் அதில் மிகவும் முக்கியமானது. எந்த அளவு தூரத்துக்கு அந்த தொழுகையின் போது, அந்த பத்து நிமிஷம் தொழுகையில், ஐந்து நிமிஷம் தொழுகையில், தராவி தொழுகையாக இருந்தால் ஒரு மணித்தியால தொழுகையில், இப்படியான இந்த தொழுகைகளின் போது எவ்வளவு தூரம் இறை ஞாபகம் வருகிறது, அதுதான் அந்த இலக்கை அடைந்ததாக மாறும். அந்த தொழுகை அல்லாஹ் எதற்காக கடமையாக்கினானோ, எந்த நோக்கத்தை வைத்து கடமையாக்கினானோ அந்த நோக்கத்தை அடைந்ததாக மாறும். இந்த லிதிக்ரி, என்னை நினைவுபடுத்துவதற்காக நீ தொழுகையை நிலைநாட்டுவீராக என்ற அந்த இலக்கை அடைந்தால்தான் அது உண்மையில் தொழுகையாக மாறும், தொழுகையின் இலக்கை அடைந்ததாக மாறும் என்று இந்த வசனம் எங்களுக்கு சொல்கின்றது. திரும்ப அல்லாஹு தாலா சூரத்துல் அன்கபூத் என்ற சூறாவில் தொழுகை எதற்காக கடமைப்பட்டது என்பதனை இதற்கு முன்னால் இருக்கின்ற வசனங்களிலும் சொல்கின்றார். இந்த வசனத்துக்கு முன்னால் இருக்கிற வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்கின்றார். அப்படி சொல்லி வந்து அதன் பிரதானமான பகுதி, மிக பெரிய பகுதி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதுதான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வலதிக்ருல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வை நினைவு கூறுதல் அக்பர், மிகப்பெரிய விஷயமாகும். தொழுகையில் ஆக பெரிய விஷயம் என்னது? அல்லாஹ்வை நினைவு கூறுதல். மற்ற எல்லா பகுதிக்கு முன்னர் எவ்வாறு தக்பீர் கட்டுவது, எவ்வாறு ருக்கு செய்வது, எவ்வாறு சுஜூது செய்வது, தொழுகைக்கு தராவி தொழுகைக்கு எட்டு ரக்காத்தா அல்லது இருபது ரக்காத்தா, தொழுகையின் போது அத்தஹியாத் ஓதுகின்ற போது விரலை இப்படி உயர்த்த வேண்டுமா அல்லது ஆட்ட வேண்டுமா, இப்படியான எல்லா பிரச்சனைக்கும் முன்னால் வலதிக்ருல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் மிகப்பெரிய விஷயம். மற்ற எல்லாத்துக்கும் முன்னால் அதில் இருக்கிற அர்க்கான்கள், சுவர்த்துகள், பருந்துகள் எல்லாம் எல்லாவற்றுக்கும் முன்னால் அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் ஆக பெரிய விஷயம். வலதிக்ருல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் மிகப்பெரிய விஷயம். அல்லாஹ்வை நினைவு கூறாவிட்டால் என்ன விளைவாகும்? இலக்கை அடையாமல் போகும். இலக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுவது, தொழுகையுடைய இலக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அந்த இலக்கை அடைய முடியாமல் போகும் தொழுகையில் அல்லாஹ்வை நினைவு கூறாவிட்டால். அப்போது தொழுகையின் தோற்றம் எவ்வளவு அழகாக இருந்தால், நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போலவே தொழுதிருக்கிறேன், அவர்கள் எங்கே தக்பீர் கட்டினார்களோ அங்கே கட்டினேன், எப்போது அவர்கள் விரலை ஆட்டினார்களோ அப்போது நான் விரலை ஆட்டினேன். ரசூலுல்லாஹ் எட்டு ரக்கா தொழுதார்களா இருபது ரக்கா தொழுதார்களா நிறைய ஆராய்ந்து பார்த்து, அங்க ஹதீஸை பார்த்து இங்க ஹதீஸை பார்த்து அங்கே எல்லாம் படிச்சு கடைசிக்கு எட்டு ரக்காத்துனா முடிவு வந்து அப்ப எட்டு தான் தொழுது. இப்படி நான் இந்த குணுத்தோதனமா தேடி பார்த்தேன், அந்த ஹதீஸை பார்த்தேன், இங்க பார்த்தேன், எல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தேன், குணுத்தோத தேவையில்லைன்னு இருக்கு, அல்லது தேவைண்டிது, எனவே குணுத்தோயின நல்ல ஓதாம விட்டேன். இது எல்லாத்துக்கும் முந்தி, இந்த அவ்வளவு விஷயங்களுக்கு முந்தி இதுதான் முக்கியம். குர்ஆனுடைய கருத்துப்படிய குர்ஆனை சொல்லுதோ வலதிக்ருல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் மிக உயர்ந்த விஷயம். இதை விட்டுட்டு என்னதான் ஆராய்ந்தாலும் புண்ணியம் இது வரல. அல்லாஹ்வை நினைவு கூறுதல் என்பது வரல, அதுல கவனம் செலுத்தல். ஒரு அவர் தராவி தொழுக தொழுதேன், ஆனா அல்லாஹ் ஞாபகம் வந்தது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மாக்கு இருந்தா, இப்ப நீங்க எங்க தக்பீர் கட்டினா தான் என்ன, விரலை ஆட்டினா தான் என்ன, ஆட்டாடி தான் என்னது, அது தொழுகையுடைய வெளித்தோற்றம் மட்டும். இந்த பகுதி தான் குருகை தொழுகையில் ஆக அடிப்படையான முக்கியமான நோக்கமாக அமைகின்ற முதன்மையான பெரிய பகுதி. வலதிக்ருல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வை தெளிவா சொல்றேன். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதுதான் மிகப்பெரிய விஷயம். அண்ட் இந்த வசனத்துல அல்லாஹ் தொழுகையை பத்தி சொல்ற வசனம் தான் இது. முன்னாடி இருக்கிற வசனம் பின்னால் இன்ஷா அல்லாஹ் வரும், அது நேரம் பார்ப்பீங்க. நீங்க தொழுகையை சொல்ற அதே வசனத்துல அல்லாஹ் சொல்ற நாற்பத்தஞ்சாவது வசனமே தான் முன்னால் இருக்கிற பகுதி நாற்பத்தஞ்சாவது வசனம் தான். அந்த பகுதியிலே அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லிக்கொண்டே வந்து நாற்பத்தஞ்சாவது வசனத்துல தொழுகையை பற்றி சொல்லிக்கொண்டே வந்து முடிகிற இடம்தான் வலதிக்ருல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் மிகப்பெரிய விஷயம். எனவே தொழுகையின் இலக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுதல், நோன்பின் இலக்கு தக்குவா வரப்படுதல், தக்குவாவை நாங்கள் பெற்றுக்கொள்ளுதல், உள்ளத்தில் தக்குவாவை உருவாக்கி இறை பயத்தை உருவாக்கி கொள்ளுதல். தொழுகையின் இலக்கு அல்லாஹ்வை அடிக்கடி ஞாபகப்படுத்தல். சுபஹின் போது, லோஹரின் போது, திரும்ப அசரின் போது, திரும்ப மாரிபின் போது, திரும்ப இஷாவின் போது, இவ்வாறு ஒவ்வொரு நாளும் வேலைகள்ல மூழ்கி அல்லாஹ்வை மறந்து விடாமல் திரும்ப திரும்ப அல்லாஹ்வை நினைவு பெறுவதற்கான, நினைவு கூறுவதற்கான, மனசுல கொள்வதற்கான ஒரு வழிமுறையாகத்தான், ஒரு பயிற்சி ஒழுங்காகத்தான் அல்லாஹ் தஆலா தொழுகையை வைத்திருக்கிறான் என்று இந்த வசனங்கள் எங்களை சொல்லும். இது தொழுகையோட இலக்கு. நாங்க ஏற்கனவே பார்த்தது தொழுகையோட இலக்கு. இந்த ரெண்டு வசனம் மட்டும்தான் அல்ல, நாங்க எல்லா வசனத்தையும் திரட்டி எல்லாத்துக்கும் ரெண்டு வசனங்களை சொன்னோம். இது ரெண்டு மட்டுமல்ல, இன்னும் நிறைய வசனங்கள் அல்லாஹ் அந்த கருத்தை சொல்லிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸ்கள்ல ஏற்கனவே சொன்ன அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதுதான் தொழுகையின் இலக்கு, நோக்கம் என்பதை அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய தூரங்கள் சொல்லியிருக்கிறார். இப்ப நாங்க அடுத்த பகுதிக்கு வாரோம். தொழுகை தரும் விளைவுகள் என்னது? தொழுகை என்ன விளைவுகளை தரணும்? தொழுகையின் மூலமாக ஒருவர் அல்லாஹ்வை ஞாபகம் கொண்டால், நினைவில் கொண்டால் கட்டாயம் இந்த விளைவுகள் வரும். குர்ஆனுடைய கருத்துப்படி இந்த விளைவுகள் வரும். இந்த பாருங்க என்ன விளைவுகள் வரும். முதலாவது விளைவு, தீமைகளை விட்டு தொழுகை தடுக்கும். நாங்க முந்தி பார்த்த அதே வசனத்துல முன்பகுதி அன்கபூத் நாற்பத்தஞ்சாவது வசனம். முன்னால் நாங்க பார்த்தோம் அன்கபூத் நாற்பத்தஞ்சாவது வசனம். இப்ப குர்ஆனுடைய கருத்துப்படி குர்ஆன் சொல்லுது, வாக்கிமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவீராக. ஏன் தொழுகையை நிலைநாட்டணும்? என்ன விளைவாகும்? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை பெரும் பாவங்களை விட்டும், மானக்கேடான பாவங்களை விட்டும், பெரும் பாவங்களை விட்டும் தடுக்கும். ஒருவர் தொழுதால் கண்டிப்பா இது நடக்கும். நடந்தால்தான் உண்மையில தொழுதன்னு கருத்து. இந்த விளைவை கட்டாயம் தொழுகை தரும். இந்த விளைவை கட்டாயம் தொழுகை தரும். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற மாதிரி தொழுகை. இறை ஞாபகம் ஒருவருக்கு பகலைக்கு வருது, சுபகுக்கு வருது, மருக பகலைக்கு, திரும்ப அசரு, திரும்ப மாறுபு, திரும்ப இஷாவு, அஞ்சு நேரம் இவர் அல்லாஹ் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு, பத்து நிமிஷத்துக்கு, இருபது நிமிஷத்துக்கு, நோன்புடைய காலம் என்றால் நீண்ட நேரத்துக்கு, தராவி தொழுகையினூடாக நீண்ட நேரத்துக்கெல்லாம் ஞாபகப்படுத்துறார். படுத்தினால் கட்டாயம் இந்த நிதா இந்த தீமையை விட்டு தடுக்கப்படுதல், பெரும்பாவங்களிலிருந்து மீளுதல் கட்டாயம் அவருக்கு இருக்கும். இல்லாவிட்டால் விளைவை கொடுக்காட்டி அந்த தொழுகைக்கு பயன் இல்லை. உண்மையா அந்த தொழுகை உண்மையாக நடைபெறலாத மாதிரி.
நாங்கள் ஒரு மரத்தை நாட்டி வைக்கிறோம், காக்கியதும் இல்லை பூக்குதும் இல்லை, என்ன செய்வோம்? வெட்டி வீசி சும்மா சும்மா அநியாயம் சொல்லி. நாங்கள் அந்த மரத்தை நாட்டினதே அதுக்கு விளைவுகள் வரணும்னு சொல்லி, விளைவுகள் வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு செஞ்சு பார்த்து ஒன்றும் வருது இல்லை, அப்ப வெட்டி வீசிட்டு சும்மா. இந்த தொழுகையும் இப்படி விளைவை கொடுக்கணும். பெரும் பாவங்களை விட்டு அது மனிதனை தொழுகோன்னு தடுக்கணும், முன்கரை விட்டு அது மனிதனை தடுக்கணும். ரெண்டையுமே அது செய்யாவிட்டால் இப்ப அது அவர் சரியா தொழுதில்லை, இறை ஞாபகம் அவர்கிட்ட வந்தில்லை, சும்மா போய் எக்ஸசைஸ் மாதிரி அப்படியே தொழுட்டு வந்திருக்கார். உண்மையில அவர்கிட்ட இறை ஞாபகம் வரல. தொழுகிறாரு, அவர்கிட்ட எல்லா விதமான பாவங்களும் வீட்டிலையும் இருக்குது, சொந்த வியாபாரத்திலையும் இருக்குது, அல்லது டீச்சராக இருந்து அவரை படிப்பிக்கிறதுலையும் இருக்குது, இப்படி எல்லாத்துலேயுமே பாவங்கள் இருக்கு. பொறுப்புகள் ஒன்றும் சரியா செய்கிறார் இல்லை, அல்லது பாவ செயல்கள் அதிகமாக ஈடுபடுறார். அப்ப அந்த தொழுகை அல்லாஹ்வுடைய பார்வையில தொழுகை அல்ல. இந்த விளைவு அல்லாஹ் தான் சொல்றார், வேற யாரும் சொல்லல. இது சூரத்துல் அன்கபூத் நாற்பத்தஞ்சாவது வசனத்துல வார ஒரு வசனம். எனவே தொழுகை இந்த விளைவை கண்டிப்பா கொடுக்கணும். கொடுக்கும் எப்பென்றால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் தொடர்ந்து இருக்குமா இருந்தா கட்டாயம் கொடுக்கும். அல்லாஹ்வுடைய ஞாபகம் இல்லாவிட்டால் கண்டிப்பா இந்த விளைவும் வராது. எனவே ஒருவருடைய தொழுகை இருக்கிறது, விளைவுகள் இல்லாவிட்டால் கட்டாயம் அவர் தொழுகையுடைய இலக்கு அடையவும் இல்லை. எனவே அதன் காரணமாக விளைவுகளும் வரல என்பதுதான் அதற்கான காரணமாகும். ரெண்டாவது குர்ஆன் சொல்லுவது, ரெண்டாவது தொழுகிற மனிதனிடத்துல இது இருக்கும், ஒரு நிதானம் இருக்கும், அமைதி இருக்கும். இந்த ரெண்டும் தொழுகிற மனிதனிடத்தில் இருக்கும். டென்ஷனா இருக்க மாட்டான். ஒரு துன்பம் கஷ்டம் வந்து ஆள் டென்ஷன் ஆயிர மாட்டான். ஒரு பிரச்சனையோட டிஸ்கஸ் பண்ண போறோம், அமைதியாக தான் டிஸ்கஸ் பண்ணுவார். தொழுகையாளியா இருந்தா குழம்பி பாஞ்சி முகத்துல பாஞ்சி சண்டை பிடிச்சி குழம்பினால் இவன் தொழுகையாளி அல்ல போல டென்ஷன் ஆக மாட்டான் தொழுகையாளி என்று குர்ஆனே சொல்லி இந்த பாருங்க, இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, மனிதன் இயல்பாகவே பதட்டக்காரனாக இருக்கிறான். மனுஷன் உண்மையிலே பதட்டம் தான், மனுஷனுக்கு இயல்புலே ஈக்கி பதறது. ஒரு துன்பம் கஷ்டம் வந்துட்டா ஒரு டிஸ்கஷனுக்கு போய் உட்கார்ந்தா பதறி குழம்பி சிக்கலாய் கொள்வான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, ஒரு தீமை ஒன்று அவனை பீடித்தால், ஒரு நோய் ஒன்று வந்தால், அல்ல ஒரு அபாயம் ஒன்று வந்தால், இல்லை வேறு இப்படியான ஏதாலும் ஒரு தீங்கு அவனுக்கு ஏற்பட்டால் ஜஸூஆ பதறி போகிறான், பொறுமையெல்லாம் போய் அப்படியே பதறி போவான், டென்ஷன் ஆகி போயிருவான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ ஒய்தா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ, நல்லது கிடைச்சிட்டால், அதாவது செல்வங்கள் கிடைச்சால், வருமானம் கூடுதலாக இருந்தால் அப்ப என்ன செய்வான்? இறுக்கி மூடி வச்சிருவான், யாருக்கும் கொடுக்க மாட்டான். மனு ஆ தடுத்து வைத்துக் கொள்வான், செலவழிக்க மாட்டான்.
இதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ, நன்மைகள் கிடைத்தால், செல்வம் கிடைத்தால் யாருக்கும் கொடுக்காமல் பதுக்கி வைப்பான், தடுத்து வைத்துக் கொள்வான். கொஞ்சம் செலவழிச்சா எல்லாம் போயிருமோன்ற பயம். ஏண்ட மட்டும் பேங்கில் போட்டு அங்கே போட்டு அங்கிங்கே எல்லாம் சொத்து சேர்த்து தேடி வைக்கிறதான் இவன்ட போக்காக்கு இருக்கு. அவனுக்கும் போதும், அவன் நாலு பரம்பரைக்கும் போதும், அப்பவும் திருப்தி வராது. இன்னும் ஒரு பத்து பரம்பரை சேர்ப்போமான்னு சொல்லி சேர்ப்பான். ஏனப்பா இப்படி சேர்க்கிறாய்? இது தொழுகை இல்லாதவன்ட போக்கு இப்படித்தான் இருக்கும். அவனே முயற்சி செஞ்சாலும் அவன் வீட்டுல வாழையில அவ்வளோ பெரிய வீடு, வீட்டை சுத்தி பார்க்கறதுக்கு கூட டைம் இருக்காது. ஆனால் அவ்வளோ பெரிய மாளிகையை கட்டிப்பான். இப்படி சொத்துக்களை சேர்ப்பதிலும் அதை இறுக்கி பூட்டி வைப்பதிலும் கூட கவனம் செலுத்துவார். சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், இதுதான் மனுஷன். ஆனா இல்லல் முசல்லீன், தொழுகையாளிகளை தவிர தொழுகையாளிகள் இப்படிக்க மாட்டான். இப்ப தொழுகையாளி எப்படி இருப்பான்? ஒரு தீமை கஷ்டம் ஏற்பட்டால் மனிதன் என்ற வகையில் அவனுக்கு சில நேரம் கண்ணீரும் வரும், சில நேரங்களில் கொஞ்சம் நிதானம் இழப்பான். ஆனா பதறி போக மாட்டான். பெரிய ஒரு டென்ஷன் ஒன்று அவன்கிட்ட வராது. அமைதியா நிதானமாக அதை எதிர்கொள்வான். புள்ள மூத்தா போய்த்துதா, அல்லது கடை எரிஞ்சு போய்த்துதா, அல்லது நோய் ஒன்று வந்துட்டுதா, அல்லது வேற என்ன நடந்துட்டுதா, அப்போ நிதானமா அமைதியா கவனமா அதை அணுக்குவான். அதே மாதிரி ஒரு டிஸ்கஷன் ஒன்று போய் உட்கார்ந்தோமா, ஒரு பிரச்சனையை சமாளிக்க போறோமா, அப்போ அமைதியாக மெதுவாக நிதானமாக நீங்க என்ன சொல்றீங்கோ அடுத்தவர் சொல்ற கருத்தை அமைதியா கேட்டுட்டு இருப்பார், சொல்லி முடியுங்கோ. அது பிறகு அவர் பேச தொடங்குவார். அவ்வாறு பேசும்போது டென்ஷனாக கத்தி குழம்பி பிரச்சனைப்படுத்தி அவரும் குழம்பி சுத்திக்கிறாக்களையும் குழப்பி இப்படியான போக்கு அவர்கிட்ட இருக்க மாட்டார் என்று குர்ஆனே தெளிவாக சொல்லும். அதே மாதிரி செல்வங்கள் அவர்கிட்ட வளர்ந்தால் அவருக்கு தெரியும், இந்த செல்வம் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு போகும், நான் கபருக்கு போற நேரம் எல்லாத்தையுமே தூக்கின்னு போறதில்லை. எனவே அவர் என்ன செய்வார்? சமூகத்துல நிறைய பேருக்கு அதற்கான செலவுகளை செலவுக்கு கொடுப்பார். ஏழைகளுக்கு கொடுப்பார், ஸ்கூலுக்கு கொடுப்பார், மதரசாவுக்கு கொடுப்பார். இப்படியான செலவழிக்கிற போக்கு அவர்கிட்ட நிறைய இருக்கும். அவர் ஒரு நாளும் மனு ஆ தடுத்து வைத்துக் கொள்பவராக, செல்வம் சேர்த்து பதுக்குபவராக இருக்க மாட்டார். அப்படி இருந்தால் அவர் முசல்லீன் இல்லை, நல்ல தொழுகையாளி அல்ல. இதுதான் குர்ஆன் கருத்து. அல்லாஹ் நினைவு கூர்ந்தா அப்படித்தான் இருக்கணும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், தொழுகையால் என்ன செய்யறோம்? அல்லாஹ் நினைவு கூறுறோம். அல்லாஹ் நினைவு கூர்ந்தா என்ன கட்டாயம் இருக்கணும் அவர்கிட்ட? அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், எனக்கு அபாயங்கள் தீங்குகள் பிரச்சனைகள் எல்லாம் வந்தாலும் அல்லாஹ் இருக்கிறானே பின்னால, ஏன் நான் நிதானத்தில் இருந்து கத்தோணும்? அல்லாஹ் தந்தது தானே எனக்கு இந்த துன்பங்களும் கஷ்டங்களும் எல்லாமே. இப்ப நான் நிதானத்தில் இருக்கிறதுக்கு எந்த அவசியமும் இல்லை. அல்லாஹ் நினைச்ச நேரங்களில் என்ன மூத்தாக்குவான், நினைச்ச நேரங்களில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் தருவான், அல்லது நோயை தருவான். இந்த பிள்ளைகளை வாழ வைக்கிறதும் இறக்க வைப்பதும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. இந்த கவனமும் எண்ணமும் அவன்கிட்ட இருந்தால் இப்ப அவன் அவசரப்படவோ பதட்டப்படவோ நிதானம் இழக்கவோ டென்ஷன் ஆகவோ மாட்டான் என்ற உண்மையைத்தான் இந்த வசனம் சொல்லும். அதே மாதிரி சொத்துக்கள் சேர்ந்தால் அவனோட கருத்து என்னது? குர்ஆன்ல சொல்றது மாதிரி ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகு, நாம் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள். அப்படின்னு அவன் தேடியவற்றிலிருந்து அல்ல, அல்லாஹ் கொடுத்தவற்றிலிருந்து செலவழிப்பார்கள். அப்ப ஒரு முஸ்லிமுடைய தொழுகையாளுடைய கருத்து என்னன்னா, இந்த செல்வங்கள் எல்லாம் என் சொந்த அறிவாலையும் ஆற்றலாலையும் சேகரித்ததல்ல, அல்லாஹ் எனக்கு தந்தது, எனவே நான் இதை பதுக்கி வைக்கிறதுல ஒரு பெரிய ஒரு பொருள் கருத்து இல்லை என்றுதான் அவன் விலகிக் கொள்வான். எனவே ஒரு தொழுகையாளி பகீலாக இருக்க மாட்டான், ஒரு தொழுகையாளி டென்ஷனாக இருக்க மாட்டான், மிகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் தான் அந்த கருமங்களை ஆற்றுவான், பிரச்சனைகளின் போது நடந்து கொள்வான் என்ற உண்மையைத்தான் இந்த வசனம் எங்களுக்கு தரும். இது தொழுகையுடைய இரண்டாவது முக்கியமான விளைவுன்னு சொல்லி நாங்கள் காட்டுறோம். இப்ப நாங்க அடுத்ததுக்கு வரோம். இதுதான் ஆக முக்கியமான பாதை நான் நினைக்கிறேன். தொழுகை என்ன விளைவுகளை தரும் என்றது ரெண்டு ஆக முக்கியமான விளைவு, அடிப்படையான விளைவு, தீமைகளை விட்டு தடுக்கும். அல்லாஹ்வுடைய கருத்து என்னண்டா, ஒரு மனிதனை தீமைகளை விட்டு ஒதுங்க வைக்கணுமாக இருந்தா தொழுகை என்ற தர்பியத்து அவனுக்கு வரும், தொழுகை என்ற பயிற்சி அவனுக்கு வரும். அது சரியா இருந்தால் வேறொன்றும் தேவை, வேறொன்றும் பெருசாக தேவை, தேவையே இல்லைன்னு கருத்தல்ல, சட்டங்கள் ஒன்றுமே தேவையில்லைன்னு கருத்தல்ல, கட்டாய சட்டங்கள் தேவை சில மனிதர்களை பொறுத்தவரை. ஆனா அதிகமாக அந்த சட்டங்கள் உலகத்துல நடைமுறையாவது கொஞ்சமா இருக்கு. உதாரணமா சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரியும் குர்ஆன்ல இந்த களவெடுத்தவர கையை வெட்டணும் சட்டம் இறங்கு. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இந்த சட்டம் இறங்கினதுக்கு பிறகு எத்தனை கையை வெட்டிக்கும்? ஒரு ஐம்பது கை, ஒரு இருபத்தஞ்சு, ஒரு பத்து, அதுவும் இல்லை, ரெண்டு. அவ்வளோ அவ்வளோ காலத்துக்கு ரெண்டு கையைத்தான் ரசூலுல்லாஹ் வெட்டும், வேறொரு கையை வெட்டல. அவ்வளோ குறைவு குற்றச்செயல்கள் நடக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவோட காலம் வந்து அப்ப நீதிபதியா உமரை நியமிச்சார். இவர் நீதிபதியா இருந்து இருந்து பார்க்கிறார், பார்த்தார், கொஞ்ச நாள் இருந்து பார்த்து திருப்பி வந்தார். சொன்னார், நான் நீதிபதி பதவியை ராஜினாமா செய்கிறேன். ஏ அது என்ன குழப்பம்? ஒன்றுமில்லை, ஒருத்தர் பாராங்க. இவ்வளவு காலம் ஒரு வருஷ காலம் ஆகுது, ஒன்னரை வருஷ காலம் ஆகுது, நானும் நீதிபதியா உட்கார்ந்து நானும் காலில் போய் உட்கார்ந்து நிற்கிறேன், பார் இல்லை. அப்படி இருந்துட்டு ஒருத்தர், இப்படி இருந்து ஒரு ரெண்டு பேர் அப்படித்தான் பாரு. இப்ப நான் நீதிபதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுல ஒரு பொருளுமே இல்லை, எனவே என்ன விட்டுருங்க சொன்னார். மலாய்க்கத்துகள சமூகம் அல்ல, எங்களை மாதிரி மனிதர்கள சமூகம். பிரச்சனையே வரலன்னு கருத்தல்ல, பிரச்சனை வந்தது, நீதிமன்றத்துக்கு வர தேவையில்ல பிரச்சனை. ஐனே பேசி முடிச்சிட்டாங்க. குடும்பத்தாக்கள் சேர்ந்து பேசி, அல்லது பக்கத்து வீட்டாக்கள் சேர்ந்து பேசி பேசி ஐனே முடிச்சிட்டாங்க. அது வழக்கு வரை கோர்ட்டு வரை போகல என்ற உண்மையைத்தான் இஸ்லாமிய வரலாற்றில் நான் காண்றோம். இது அந்த சஹாபாக்களோட வரலாற்றில் மட்டுமல்ல, பின்னால காலத்துக்கு வந்தால், உமையாக்கள காலத்துக்கு வந்தாலும் கூட இந்த உண்மையை காணேன். சரியான குறவு முஸ்லீம் சமூகத்தில் வழக்குகள் நடக்கிறது, மிகவும் குறைவு. அந்த வழக்குகள் நீண்ட காலத்துக்கு ஈடுபட்டுருது, சரியான குறைவாக இருக்கு. இடையில சில நேரங்களில் குற்றவாளி யாக நியமிக்கப்பட்டு நிறுவுறத்துக்கு நிறைய கஷ்டமாக இருக்கும்போது அவரே குற்றங்களை ஏற்றுக்கொள்வார்.